அனைவருக்கும் நமஸ்காரம். நான் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், படித்தது ஒரு இடம், வேலை செய்தது பல இடம். ஆனால் கடைசியாக இருப்பது மெய்வழிச்சாலை ஒரு இடத்தில் தான் இருக்கிறோம். நான் என்னுடைய மாமா சேர்ந்ததும் நான் சேர்ந்ததும் கடைசியாக எழுபத்தி ஆறில் தான் சேர்ந்தோம். என்னுடைய மாமா ஆனந்த முதலியார் வந்து கார்த்திகை மாதம் சேர்ந்துட்டு வந்தார், எங்கள் மாமாவும் அக்காவும். அதன் பிறகு அவங்க நூல் வச்சிருந்து படிக்கிறத வச்சு பார்த்து அதை பா வாங்கி படித்திருந்தேன். அதன் பிறகு ஜனவரி பன்னெண்டாம் தேதி நாங்கள் அஞ்சு நாள் நான் விருப்பப்பட்டு தான் அவன் வற்புறுத்தலை மாமாவும் அக்காவும் அந்த நூலை படித்தது நானும் வரேன் அப்படின்னு அந்த நூலை பார்த்ததுமே நானும் வரேன்ட்டேன். பன்னெண்டு ஒன்று எழுபத்தி ஆறாவது வருஷம் அங்கே போகிறோம். நான் அப்போ வேலை செய்கிறேன், அப்போ தான் வேலைக்கு போய்க்கிறேன். அஞ்சு மாதம் ஆகுது. அஞ்சு நாள் தங்குறோம், அஞ்சு நாள் லீவில் போகிறோம், பொங்கல் லீவு. அப்போ அஞ்சு நாள் போய் தங்கும்போது சபை நடந்துங்குது, தெய்வம் உட்காந்து அமர்ந்துங்கிறாங்க. திருமண உட்காரும்போது தலப்பா கட்டாதெல்லாம் வெளியே போ, பின்னாடி போ, பின்னாடி பின்னாடி போன்றாங்க. எங்களுக்கு கஷ்டமாக போச்சு, நம்ம கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி பின்னாடி திருத்துறாங்க. அப்புறம் பிறகு தான் தெரிஞ்சுது, இவன் காசாய் வாங்கணும், மெம்பராக ஆகணும், மெம்பர் ஆன பிறகு காசாய் வாங்கணும் இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. அதே மாதிரி மறுநாள் பதிமூணு ஒன்று அவதார காட்சி இன்னைக்கு ஒரு நாற்பத்தொம்போது பேரும் எத்தனையோ பேர் தெரியல, ஒரு நிறைய பேர் நிற்கிறாங்க. என்னுடைய நம்பர் ஐயாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போ நிற்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கேள்வி கேட்டு சிலரை அனுப்பிச்சிடுறாங்க, நீ அடுத்த சபைக்கு வா, அடுத்த வா திருவிழாக்கு வான்னு அனுப்பிச்சிடுறாங்க. நம்மளை எங்கே அனுப்பிச்சிட போகிறாங்களோ, நம்மளுக்கு தெய்வ பக்தியே இல்லையே. நான் எப்பவுமே சாமி கும்பிட்டதே கிடையாது. ஏதோ பரீட்சை பாஸ் பண்ணோன்னா அப்போ மட்டும்தான் கோயிலுக்கு போவேன், திருநூறு அடிப்பேன். மற்ற நேரத்தில் கோயிலுக்கும் போக மாட்டேன், சாமி வணங்க மாட்டேன். எங்கள் அப்பா மட்டும் சொல்லுவார், நீ கல்லு நீ சாப்பிட்றா, படைக்காத முன்னே தொடக்கூடாது, கண்ணு குத்திடுவாங்க தெய்வம், அப்படி இல்லாத நீ சாப்பிட்றான்னுவாங்க எங்கள் அப்பா இருந்துன்னு. எங்கள் அப்பாவுக்கு மட்டும் சாமி இருக்குது நம்ப மாட்டார். அது கல் சாமி, அது செவுரை போய் செவுத்துல போய் சுண்ணாம்பு அது அடிச்சு வச்சுக்குது, அதுக்கு போய் படைக்கிறாங்க, நீ சாப்பிட்றா அப்படின்னுவாங்க. அது மாதிரி எனக்கு தெய்வ பக்தி கிடையாது, எங்கள் அப்பாவும் கிடையாது. ஆனால் கடைசியாக இப்படி பல ஆபத்திலிருந்து காப்பாற்றி நான் கடைசியாக அந்த பொங்கல் போய் சேரும்போது இப்படி தான் சொன்னாங்க. தெய்வத்திட்ட போய் நிற்கும்போது என்னை சேர்த்துக்கணும் தெய்வமே அப்படின்னு அப்படின்னு கேட்க சொன்னாங்க. கேட்டான், சொல்லி கொடுத்து தான் சேர்ந்த வழிய. அதன் பிறகு எதுக்காக சேரன்னு கேட்பாங்க. என்ன எவன் பிடிச்சும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லு அப்படின்னாங்க.
இப்படி சொல்லி கொடுத்தது அந்த நேரத்தில் கூட ஒன்றுங்க எனக்கு மண்டையில் ஒன்றும் இல்லை. இப்படி மற்றவங்க அறிவுனால் தான் போனது. தெய்வம் என்னை ஏற்றுக்கினாங்க. இவ்வளோ காலமாக இருந்து அங்கேயே இருக்கணும், எல்லா வணக்கத்திலும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கும் அன்னைக்கு சேர்ந்த மெம்பரு எந்த ஐயாயிரத்தி இருபத்தி மூணு இன்னும் தொடர்ந்து பாராவில் இருந்துக்கின்னு ஆண்டவர் வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றுதான் உன் வேலை. இந்த சொத்து நம்மது, இங்கு இருப்பவளா இந்த பொன்னரங்கம் நமது மனைவி, இறுதி சுகம் தருபவள் இவள்தான் என்றிருந்தால் நீ ஞானத்தையே வேண்டாவிடினும் அது தானே உன் தலையில் துஜங்கட்டி ஏறிவிடும். இது தன்னது என்ற எண்ணம் தீர்க்கமாக வந்தால் போதும். நமது தெய்வத்தனிப்பிரானுடைய வார்த்தையே மௌனதாரை சர்வலோகத்திலும் பெரிது இது ஒன்றுதான் என்ற எமது என்றது எனது ஊக்கமும் துணிச்சலுமே எம்மை அந்த திருவுள்ளத்தில் வீட்டில் புகுத்தாட்டியது. நம் பொன்னரங்கம் எல்லாவற்றுக்கும் மேலான நிஜமான ஒரு மனைவி என்று எண்ணும் எண்ணம் வருவதுவே பரத்திற்கான உபதேசம். நம் தேவன் அழியாதவர், நம் சிறப்பு அழியாதது என்று சதா நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு ஊடுருவி நிற்கும் அன்பே சாதனை, முழு வைராக்கியமே நிஷ்டை. உன்னுடைய குருபிடத்தை பற்றி நீ நினைக்க, குருபிடத்தை பற்றி பேச, அன்பெல்லாம் குருபிடத்திலே நெய்வேத்தியம் செய்யவே தீட்சை. என்னையே நினைந்தெழு உன் மனத்தினை என்னிடையே வை, என்னையே நினைந்திரு நீ மற்றெனக்கே பூசனை செய், என்னையே குருவாக்கொள் எப்போதும் இது செய்யில், என்னையே வந்தடைதி இது மெய்யே இது மெய்யே. வேதம் ஆசான் திருமேனி, வேத விளக்கம் அவர்கள் திருவாக்கு. எம் எண்ணத்திற்கு மாறாக பேசினால் எண்ணினால் பாவமே வரும். எது செய்யும் போதும் எம்மையே பார், எம்மையே நினை. எம் எண்ணம் உன் உள்ளத்தில் சதா வைத்திருக்கும் போது உன் எண்ணமெல்லாம் வண்ணமாக மாறிவிடும் என்று நமது குலதெய்வம் சாலாய் ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.